ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் ஏற்றகாலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
உயர்வு என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒன்றுதான். தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை அடைய வேண்டும் என்று விரும்பாத எந்த மனுஷனும் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் பல நேரங்களிலும் நம்முடைய எதிர்பார்ப்பின் நேரங்களிலே உயர்வுகளும் ஆசீர்வாதங்களும் வருகிறது இல்லை. நாம் அதை பெற்றுக்கொள்வோம் என்று நம்புகிற அநேக நேரங்களில் நாம் அதை பெற்றுக்கொள்ளாமல் போய்விடுகிறோம். நாம் சோர்ந்தும் தளர்ந்தும் போய்விடுகிறோம். பலர் திடனற்று நம்பிக்கையற்று இனி நடக்காது என்கிற நிலைக்கும் வந்து விடுகிறார்கள். இந்த வசனம் நமக்கு திட்டமாய் சொல்லுகிறதை பாருங்கள். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு என்று. அப்படியானால் உயர்வுக்கென்றொரு காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் மேன்மை அடைய வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிறதற்காக நாம் இந்த பூமியிலே பிறக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்ட போதே தேவனால் உயர்வும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வாழ்க்கையின் தாழ்ந்த நேரங்களும் கஷ்டங்களின் நேரங்களும் வரும்பொழுது ஒரு உயர்வை கர்த்தர் தருவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டும். தோல்வி அடைந்த ஒரு மனுஷன் நான் தோற்றுவிட்டேன் என்கிற எண்ணத்தோடும் வருத்தத்தோடும் விரக்தியோடும் தன்னுடைய காரியங்களை முன்னெடுத்து சென்றால் அவன் ஒரு நாளும் வெற்றி அடைய முடியாது. எனக்கு ஒரு உயர்வு உண்டு, இந்த தோல்வியை தாண்டி நான் அந்த வெற்றியை உயர்வை பெற்றுக்கொள்ளுவேன் என்கிற நம்பிக்கையோடு அவன் முன்னே சென்றால்தான் வெற்றியை உயர்வையும் காண முடியும். ஆகவே ஏமாந்து விட்டோம், எதிர்பார்த்தது போல ஒன்றும் நடக்கவில்லை என்கிற எண்ணங்களை களைந்துவிட்டு எனக்கு ஒரு உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று அந்த உயர்வின் காலத்தை நோக்கி நம்பிக்கையோடு நம்முடைய அடிகளை முன்னெடுத்து வைப்போம். தொடர்ந்து இந்த வசனம் சொல்லுகிறது, அதுவரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். படிப்பிலேயோ வேலையிலேயோ வாழ்க்கை தரத்திலேயோ நாம் சார்ந்த எந்த சூழ்நிலையிலேயோ நமக்கு ஒரு உயர்வு வருவது வரைக்கும் ஆண்டவருடைய பலத்த கைக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அப்படியென்றால் நம்முடைய சொந்த விருப்பங்களின்படி, நமக்கு தோன்றினபடி, யாரோ நமக்கு கொடுக்கிற ஆலோசனையின்படி எதையாகிலும் செய்து நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்களை வருவித்து கொள்ளாமல் நம்பிக்கையோடு விடாமுயற்சியோடும் கர்த்தருடைய கைக்குள் அடங்கி இருப்போம். அவருடைய கரம்தான் நம்மை உயர்த்த போகிறது. ஆகவே எப்போதும் நினைவில் கொள்ளுவோம், என்னை உயர்த்துகிற கர்த்தருடைய கரத்துக்குள்ளேதான் நான் இருக்கிறேன் என்று. அடங்கி இருப்பதும் அதே கரத்தில் இருப்போம். அதே கரம் ஒரு நாள் நம்மை நிச்சயமாய் உயர்த்தும், உயர்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களை உயர்த்துகிற தேவனாகவும் உயர்வுக்கு ஒரு காலகட்டத்தை நிர்ணயித்து அதற்கு காத்திருக்கிற தேவனாகவும் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உம்முடைய கரத்திலே தான் இருக்கிறோம் என்கிற உணர்வோடு தொடர்ந்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். நம்பிக்கையற்ற திடனற்ற மனநிலையை எங்களிலிருந்து மாற்றி நம்பிக்கையும் திடனும் மன உறுதியும் தந்து எங்களை வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.